வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 30/5/5126 நாள் 15/09/2025 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்து விடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், மகாலய பட்சத்தில் 8ஆம் நாள் பானு சப்தமி அப்படின்னு 8ஆம் நாள் மகாவியதீபாதம் புண்ணியகாலம் மகாலய பட்சத்தில் இன்னைக்கு ரொம்பவும் விசேஷமானது. இரண்டாவதாக அவிதானவமி, சிம்ம மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதி. அதாவது இது எதுக்குன்னாக்கா சிரார்த்த திதிக்கு கிடையாது. இந்த கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதிங்கிறது எதுக்குன்னாக்கா சுப விசேஷங்களுக்காகத்தான். ஏன்னா முதல்ல 2 நாள் வந்து ஆரம்பம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஆவணி மாதம் சூன்ய திதி. அந்த சூன்ய திதினாக்கா சிரார்த்தம் உண்டு, சிரார்த்தம் செய்யணும் எல்லாரும்.
நம்ம சேனலில் வந்து சிரார்த்தம் செய்யக்கூடாதுன்னு தான் நான் வந்து பதிவிட்டிருக்கேன், ஒத்துக்கிறேன். ஆனால் முழுக்கவும் வேத தர்ம சாஸ்திரத்தை வந்து பார்த்தாக்க அதில் போட்டிருக்கிறது என்னன்னாக்கா, சூன்ய திதி அன்றைக்கி எல்லாருமே சிரார்த்த திதியை கடைபிடிக்க வேண்டும். அன்றைய தினத்தில் சுப விசேஷங்கள் செய்யக்கூடாது. இதை பற்றி தனியாக உங்களுக்கு பதிவு போடுகின்றேன். இன்றைய தினம் மகாலய பட்சத்தில் 8ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகிய அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்ற அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் 30/5/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 15/9/2025. காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்ந்து பிறகு கிருஷ்ணபட்சமாக தேயக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி 2 நாழிகை 30 வினாடி காலை 7:06 வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி 55 நாழிகை, அதாவது பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 5:06 வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராயமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது ஆவணி மாதமாச்சே, புரட்டாசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை நீங்கள் போய் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். இதை பற்றிய முழு விளக்கமாக நமது சேனலிலே வேத தர்ம சாஸ்திரம் என்கின்ற தலைப்பிலே எதற்காக நாம் சிராதத்திரியை மட்டும் இந்த மாதிரி செய்ய வேண்டும் என்பதை விளக்கமாக சொல்லியிருக்கின்றோம். அதை பார்த்து தாங்கள் கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் 14 நாழிகை 39 வினாடி, காலை 11 மணி 58 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆர்திரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை 11 மணி 58 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மகாலய பட்சம் 8ஆம் நாள். மகாலய பட்சத்தில் மகாவியதீபாதம் புண்ணியகாலம், அவிதானவமி, அவமாக்கம், சுப விசேஷங்களுக்கு சிம்ம மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதி. பாஞ்சாத்திரக்காரெல்லாம் இருக்காளோனோ அந்த கோவிலெல்லாம் இன்றைக்கி ஸ்ரீ ஜெயந்தி. இன்றைய ராகுகாலமானது காலை 7 மணி 36 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 36 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 6 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 36 நிமிடம் முதல் 3 மணி 6 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலய பட்சம் 8ஆம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு காலை 6 மணி 18 நிமிடம் முதல் 11 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு காலை 11 மணி 58 நிமிடம் முதல் மாலை 5 மணி 40 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு மாலை 5 மணி 40 நிமிடம் முதல் இரவு 11 மணி 22 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு இரவு 11 மணி 22 நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 5 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.